யாரும் யோசிக்காத கோணத்தில் சிந்தித்து பிரச்சனைகளை தீர்க்கும் கும்ப ராசி அன்பர்களே, உங்களுடைய முடிவுகளை நீங்களே எடுத்து வாழ்க்கையை ஒரு புதிய பாதையில் நடத்தும் தன்னம்பிக்கை நிறைந்தவர்கள்தான் நீங்கள். மனித நேயம் கொண்ட நீங்கள் மற்றவர்களின் உணர்ச்சியை புரிந்து கொண்டு உதவ முன் வருவீர்கள். கற்கும் ஆர்வம், புதுமைகளை ஏற்றுக்கொள்ளும் மனப்பாங்கு, புதிய தொழில்நுட்பங்களை விரைவில் கற்றுக்கொள்ளும் திறன் ஆகியவை உங்களின் பெரிய பலம். நேர்மை, நல்ல மனது, சுறுசுறுப்பு, உயர்ந்த இலக்குகள் இவை உங்களின் வரம். உங்களுடன் இருப்பவர்களுக்கு எப்போதும் நேர்மறை ஆற்றல் கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் விடாமுயற்சியுடன் செயல்பட்டு அதில் வெற்றியை அடைந்தே தீரும் திறமை கொண்டவர்கள்தான் நீங்கள். பிறரின் மனதை நோகடிக்காமல் உண்மையை எடுத்துச் சொல்வதில் நீங்கள் கெட்டிக்காரர். உங்கள் முகத்தில் ஒளி எப்போதும் பிரகாசமாக இருக்கும். நீங்கள் இயற்கையாகவே அனைவரையும் ஈர்க்கும் கவர்ச்சி நிறைந்தவர்கள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் சமநிலையாக இருக்கும் தலை சிறந்த பண்பு உங்களிடம் இருக்கிறது. அதனால்தான் உங்களை அனைவரும் நம்புகிறார்கள். மனதில் கருணை, கண்ணியம், மனித நேயம் நிரம்பியவர்கள்தான் நீங்கள். பிறர் சந்தோஷத்தை தங்கள் சந்தோஷமாக எடுத்துக்கொள்வீர்கள். அதே மாதிரி பிறருடைய துன்பத்தையும் உங்களுடைய துன்பமாக நினைத்து அதற்கு தீர்வு காண்பதில் நீங்கள் கெட்டிக்காரர். உங்களுக்கு இயற்கையாகவே பேச்சு திறன் இருக்கிறது. மிக கடினமான பிரச்சனையையும் மென்மையாக பேசி சமரசப்படுத்தி விடுவீர்கள். நீங்கள் எப்போதும் வெளிப்படையாக தூய மனதுடன் நடந்து கொள்வீர்கள். உங்களுக்குள் எந்தவிதமான மறைமுக நோக்கங்களும் இல்லை. நண்பர்களுக்கு உண்மையானவர்களாக இருப்பீர்கள். குடும்பத்துக்கு தூணாகவும் பாதுகாப்பாகவும் இருப்பீர்கள். எந்த ஒரு கூட்டத்திலும் மைய புள்ளியாக இருப்பது நீங்கள்தான். உங்களின் இயல்பான குணம் அனைவரையும் கவரும். யாரையும் குறை கூறாமல் அவர்களிடம் இருக்கும் குறைகளை சரி செய்ய முயற்சி செய்வீர்கள். எந்த ஒரு விஷயத்திலும் முடிவெடுக்கும் முன் சிந்தித்து சரியான முடிவை எடுப்பீர்கள். நீதி, நேர்மை ஆகியவற்றை கடைபிடிப்பீர்கள். உங்களுக்கு எப்போதுமே சண்டை என்றாலே ஆகாது. அன்பு, அமைதி, ஒற்றுமை ஆகியவை மீதுதான் பற்று அதிகம். காதலை பொறுத்தவரை நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்கள் பார்ட்னருக்கு நம்பிக்கையானவர்கள்தான் நீங்கள். உங்களுடைய துணைக்கு அன்பு, மரியாதை, அரவணைப்பு அனைத்தையும் கொடுப்பீர்கள். மேலும் மென்மையான குணம் கொண்ட உங்களை அனைவருமே விரும்புவதற்கு காரணம் உங்களின் நல்ல மனதுதான். கள்ள கபடம் இல்லாத மனதுக்கு சொந்தக்காரர் நீங்கள்தான். அது மட்டுமில்லாமல் நீங்கள் எப்போதுமே முன்னேற்றத்தை நோக்கியே செல்வீர்கள். அதே சமயம் நீங்கள் முன்னேறுவதற்காக மற்றவர்களை இழுத்து கீழே தள்ளிவிடவோ அவர்களின் முன்னேற்றத்தை பார்த்து பொறாமைப்படவோ மாட்டீர்கள். நீங்கள் வேலை செய்யும் விதமும் பேசும் விதமும் மிக நேர்த்தியாகவும் அழகாகவும் இருக்கும். தங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை விட பிறருக்கு என்ன வேண்டும் என்பதை தான் முதலில் கவனிப்பீர்கள். உங்களுடன் பேசினாலே தன்னம்பிக்கையும் தெளிவும் கிடைக்கும். நீங்கள் தரும் நம்பிக்கை மிக வலிமையானது. நீங்கள் எப்போதுமே சமரசமான வழிகளைத்தான் தேர்வு செய்வீர்கள். சிக்கலை தீர்ப்பதில் வல்லவர்கள் யார் என்றால் அது நீங்கள்தான். உங்களிடம் எப்போதுமே லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கும். எல்லோரையும் ஒன்றாக இணைத்து செயல்பட வைப்பீர்கள். உங்களின் எண்ணங்கள் நேர்மையாகவும் திட்டங்கள் தெளிவாகவும் இலக்குகள் உயர்ந்தவையாகவும் இருக்கும். உங்களுடைய மனது மிகவும் சுத்தமான மனது. அது யாருக்கும் எப்போதும் தீங்கு செய்ய நினைத்தது இல்லை. குறிப்பாக சொல்லப்போனால் எந்த ஒரு சூழ்நிலையிலும் கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்த மாட்டீர்கள். பேசும்போது மென்மையாகத்தான் பேசுவீர்கள். இந்த சமூகத்திற்கும் குடும்பத்திற்கும் நண்பர்களுக்கும் உதவி செய்யும் தருணங்களில் உங்களின் பொன்னான குணம் வெளிப்படும். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் புத்திசாலித்தனம் இருக்கும். மேலும் நீங்கள் எங்கு சென்றாலும் அன்பு, அமைதி, சமநிலை ஆகியவற்றை செயல்படுத்தும் மா மனிதர்தான் நீங்கள். உங்களுடன் இருந்தால் மரியாதை கூடும், வாழ்க்கை உயர்வு பெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் அடுத்த மாதம் உங்களுடைய வேலைகளை புத்துணர்ச்சியுடனும் சக்தியுடனும் செயல்படுத்த தொடங்குவீர்கள். உங்களின் பொருளாதார நிலை உயர்ந்து புதிய திட்டங்களுக்கு உந்துதல் கிடைக்கும். மேலும் இந்த மாத இறுதியில் உங்கள் வாழ்க்கையில் சமநிலையை மீண்டும் உண்டாக செய்யும் சூழ்நிலைகள் உருவாகும். நீங்கள் எடுக்கும் முடிவுகள் அனைத்தும் சரியான ரிசல்ட்டை தரும். அதனால் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் சரியாக இருக்கும். கிரகங்களின் நிலை தற்போது சாதகமாக இருப்பதால் மன அழுத்தம் குறைந்து அமைதியான மனநிலை உருவாகும். தொழிலில் போட்டிகள் குறைந்து முன்னேற்றம் ஏற்படும். வேலை செய்பவர்களுக்கு மேலிடத்தில் உள்ளவர்களின் பாராட்டு கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் உங்களை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும். இதுவரை முயற்சி செய்து வந்த காரியங்களில் முன்னேற்றம் ஏற்படும். பொருளாதார நிலை அடுத்த மாதம் மேம்படும். பழைய பண பிரச்சனைகள், கடன்கள் தீரும். வீட்டு செலவுகள் ஒரு பக்கம் அதிகரித்தாலும் வருமானம் கூடுவதால் செலவை சரி செய்து விடலாம். உங்களுடைய பழைய கடன்கள் தீரும். ஆனால் நீங்களாக புதிதாக கடன் எதுவும் வாங்க வேண்டாம். கடன் தொடர்பான விஷயங்களில் அடுத்த மாதம் கவனமாக செயல்பட வேண்டும். தேவையற்ற கடன்களை தவிர்க்கவும். குடும்பத்தில் அமைதி நிலவும். சிறு மனஸ்தாபங்கள் இருந்தாலும் விரைவில் தீர்வுகள் கிடைக்கும். தம்பதியர்களுக்கு இடையே இனிமையான தருணங்கள் அதிகரிக்கும். ஒன்றுபட்ட உணர்வு வலுப்படும். திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கும் யோகம் அமைந்து உள்ளது. நண்பர்களிடம் இருந்து ஆதரவு அதிகரிக்கும். நீண்ட நாள் விருப்பங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக நனவாகும். சமூக செயல்பாடுகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். நீண்ட காலமாக தொடர்பில் இல்லாதவர்கள் அடுத்த மாதம் மீண்டும் தொடர்பில் வரலாம். கல்வி பயிலும் மாணவர்களுக்கு இது சிறந்த முன்னேற்றமான மாதம் ஆகும். தேர்வுகளில் வெற்றி வாய்ப்புகள் அதிகம். படிப்பில் கவனம் அதிகரித்து ஆர்வமும் வளர்ந்து புதிய விஷயங்களை கற்க வாய்ப்பும் உண்டு. தொலை தூர பயணத்திற்கான வாய்ப்புகள் உருவாகும். குடும்பத்தோடு அல்லது நண்பர்களுடன் டூர் போகலாம். வெளிநாட்டில் வேலை, படிப்பு போன்றவற்றில் முயற்சி செய்து வருபவர்களுக்கு நல்ல செய்திகள் வரலாம். உடல் நலத்தில் முன்னேற்றம் ஏற்படும். ஆனாலும் தூக்கமின்மை, சின்ன தலைவலி போன்றவை ஏற்படலாம். உடற்பயிற்சி, யோகா போன்றவற்றை தொடர்ந்து செய்ய வேண்டும். இது மன அமைதிக்கு பெரிதும் உதவும். மேலும் அடுத்த மாதம் மனநலத்தில் மிகுந்த முன்னேற்றம் ஏற்படும். உள் மன அமைதி கிடைக்கும். வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். ஆனால் கூட்டாளிகளுடன் நிதானமாக செயல்படுங்கள். உழைப்புக்கு உரிய பலன் அடுத்த மாதத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் உழைப்புக்கான மரியாதை, அங்கீகாரம் அதிகரிக்கும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு நல்ல செய்தி வீடு தேடி வரும். உங்கள் படிப்புக்கேற்ற தகுந்த வேலையை பெற வாய்ப்பு உள்ளது. வீட்டில் பூஜை, ஆன்மீகம், நல்ல நிகழ்வுகள் போன்றவை நிகழும். உறவினர்களுடன் இருந்த மனக்கசப்பு குறைந்து மகிழ்ச்சி ஏற்படும். குழந்தைகளின் முன்னேற்றம் மகிழ்ச்சியை தரும். அவர்கள் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி பெறுவார்கள். மேலும் அடுத்த மாதம் நீங்கள் எடுக்கும் முக்கியமான முடிவுகள் எதிர்காலத்தில் நல்ல பலன்களை தரும். மொத்தத்தில் அடுத்த மாதம் உங்களுக்கு அமைதி, முன்னேற்றம், வளர்ச்சி மற்றும் உற்சாகத்தை வழங்கும் நன்மை நிறைந்த மாதமாக அமைந்து இருக்கிறது. மேலும் இந்த பலன்களை முழுவதுமாக பெற சில பரிகாரங்களை செய்வது நன்மை பயக்கும். அதாவது பிள்ளையார் வழிபாடு மிகவும் நற்பலன்களை அளிக்கும். கும்ப ராசியின் அதிபதி சனி பகவான் ஆவார். எனவே அவருக்குரிய பரிகாரங்களை செய்வது நன்மையை தரும். அதே போல புதன்கிழமைகளில் ஏழை குழந்தைகளின் கல்விக்கு உதவி செய்வதன் மூலம் உங்கள் முயற்சிகளில் ஏற்படும் தடைகள் நீங்கும். அன்பான கும்பராசி அன்பர்களே, இந்த ஜோதிட பலன் உங்களுக்கு பயன் உள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிட தகவல்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.